திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நிகரில் பஞ்சபூதமுனினு நெஞ்சு மாவியு நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம் நிகழ்த்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருபகங்குமாரவள வேதம் சகர சங்கசாகரமென முழங்குவாதிகள் சமய பஞ்சபாதகர் அறியாத தனிமை கண்ட தான கின் கிணிய தண்டை சோழ்வன சரண மகர விம்ப சீகர முகர வெந்து மருகிவெந்து வாய்விட நிடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்து அடிய இந்திராதியர் குடியேற சிகர தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே திசை தோறும் பிரபூ பதி திசை முகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமா